Hello everyone, welcome to Level2clever. நான் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 6ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் நடைமுறைக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் பரவலாக கனமழை. புதுக்கோட்டை, நாமக்கல், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. குற்றாலம் மெயின் அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு. அபாய ஒலி எழுப்பப்பட்டு அருவியில் குளித்துக் கொண்டிருந்த மக்கள் உடனடியாக வெளியேற்றம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. புதுச்சேரியிலும் ஓரிரு இடங்களில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் 22 பேர் இலங்கை கடற்படையால் கைது. இலங்கை கடற்படையின் தொடர் அத்துமீறலால் தமிழக மீனவர்கள் கொந்தளிப்பு. வங்களாதேசத்திலிருந்து தப்பிய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம். இங்கிலாந்து அல்லது வில்லாரஸ் நாட்டுக்கு தப்பிச் செல்ல ஷேக் ஹசீனா திட்டம். வங்களாதேச விவகாரம் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று அவசர ஆலோசனை. வங்களாதேசத்திலிருந்து சட்டவிரோத ஊடுருவல் அனுமதிக்கப்பட மாட்டாது என மத்திய அமைச்சர் அமித்ஷா உறுதி. கனமழையால் பூனே, நாசிக் உள்ளிட்ட நகரங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மகாராஷ்டிரா முதலமைச்சர் நேரில் ஆய்வு. உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்திலிருந்து 201 பேர் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு. நிலச்சரிவில் சாலைகள் சேதமடைந்ததால் சிக்கி தவித்த மக்கள் பத்திரமாக மீட்கப்பட்டது. இமாச்சல பிரதேசத்தில் மலைப்பகுதியில் சிக்கி தவித்த 7 சுற்றுலா பயணிகளும் மீட்பு. கோவை மாநகராட்சி திமுக மேயர் வேட்பாளராக ரங்கநாயகி அறிவிக்கப்பட்டுள்ளார். கோவை மேயர் பதவிக்கான மறைமுக தேர்தல் இன்று நடைபெறும் என தமிழக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பொன்னை பாலு, அருள், ராமுவுக்கு 3 நாள் போலீஸ் காவல். ஹரிஹரன், சிவசக்தியை 5 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க எழும்பூர் நீதிமன்றம் அனுமதி. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அனைத்து சமூகத்தினருக்கும் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கிடைக்கும். சாதிவாரி கணக்கெடுப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிப்பதாக திருமாவளவன் விளக்கம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் செப்டம்பர் மாதம் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறும் என மத்திய அமைச்சரும் காஷ்மீர் பாஜக தேர்தல் பொறுப்பாளருமான கிஷன் ரெட்டி தகவல். வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்த 29 பேரின் உடல்கள் 184 உடல் பாகங்கள் ஒரே இடத்தில் அடக்கம். அடையாளம் காண முடியாத உடல்களும் இறுதிச் சடங்கு செய்யப்பட்டு நல்லடக்கம். வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 405ஆக உயர்வு. மீட்பு பணிகள் மேலும் சில நாட்கள் நீடிக்கும் என மீட்புக் குழுவினர் தகவல். திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் கேரளாவுக்கு அனுப்பி வைப்பு. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரளாவுக்கு 5000 சப்பாத்திகளை செய்து அனுப்பிய தன்னார்வலர்கள். வங்களாதேச எல்லையில் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு தீவிரம். மேகாலய சர்வதேச எல்லையில் இரவு நேரம் ஊரடங்கு அமல். வங்களாதேசத்தில் சலீம் புல்கான் காசிம் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கிறது. முன்னாள் பிரதமர் பேகத்தை சிறையிலிருந்து விடுவிக்கவும் உத்தரவு.
வங்கதேசத்தில் ஜனநாயக முறைப்படி ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும். அமெரிக்கா, இங்கிலாந்து நாடுகள் மற்றும் ஐநா பொதுச் செயலாளர் கூற்று வலியுறுத்தல். பங்குச்சந்தையில் கடும் சரிவால் நேற்று ஒரே நாளில் முதலீட்டாளர்களுக்கு 15.32 லட்சம் கோடி இழப்பு. அமெரிக்க பொருளாதாரம் மற்றும் போர் சூழல்களால் பங்குச்சந்தை சரிவை சந்தித்ததாக தகவல். மேற்கு வங்க மாநிலத்தை இரண்டாக பிரிப்பதற்கு எதிராக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றம். மாநிலத்தின் கலாச்சாரம் பாரம்பரியத்தை பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைவோம் என மம்தா பானர்ஜி அழைப்பு. ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு இன்று செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் நாளை விருதுநகர் மாவட்டத்திற்கும் உள்ளூர் விடுமுறை அளித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். பிறப்புச் சான்றிதழ் கடந்த 15 ஆண்டுகளாக பெயர் சேர்க்காதவர்கள் வரும் டிசம்பருக்குள் சேர்த்துக் கொள்ளலாம் என தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கி அரையிறுதியில் இந்தியா ஜெர்மனி அணிகள் இன்று பலப்பரீட்சை. இன்றைய போட்டியில் வெற்றி பெற்று பதக்கத்தை உறுதி செய்ய இந்திய அணி தீவிரம். இலங்கை மற்றும் இந்திய அணிகள் மோதும் மூன்றாவது ஒருநாள் போட்டி நாளை கொழும்பு மைதானத்தில் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை 92 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இப்போது தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 160 அதிகரித்து 51,760க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 91 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.